திமுகவுடன் இருந்து கொண்டு டாஸ்மாக்கை எதிர்த்து திருமாவளவன் போராட்டம் நடத்தலாமா என்று நாம் தமிழர் கட்சியின் சீமான் கேள்வி எழுப்பியுள்ளார். தியாகி இமானுவேல் சேகரனின் 67ஆம் ஆண்டு நினைவு தினத்தை ஒட்டி அவரது நினைவிடத்தில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் மரியாதை செலுத்தினார். அதைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பட்டியல் இனத்தில் இருந்து தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை வெளியேற்றி அவர்களுக்கு வழங்கப்பட்டு வந்த இட ஒதுக்கீட்டை அப்படியே கொடுக்க வேண்டும். அதுவே தமிழ் தேசியத்தின் விடுதலை. நீங்கள் செய்யவில்லை என்றால் ஒரு நாள் அதிகாரத்திற்கு வரும்போது அதை நாங்கள் செய்வோம் என்று தெரிவித்தார். மது ஒழிப்புக்கு எதிராக இருந்தவர் ராமதாஸ் டாஸ்மாக்கை மூடுபவர்களுடன் தான் கூட்டணி என்று சொன்னார். பிறகு யாருடன் கூட்டணி வைத்தார் என்பதை பார்த்தோம். அதேபோல திருமாவளவனும் அதிமுகவுடன் இணைந்து மதுவுக்கு எதிராக போராட்டம் நடத்துவார். பின்னர் மீண்டும் ஆட்சிக்கு வந்ததும் டாஸ்மாக்கை திறக்கத்தான் செய்வார்கள் என்று விமர்சித்த சீமான், திமுகவுடன் இருந்து கொண்டு டாஸ்மாக்கை எதிர்த்து திருமாவளவன் போராட்டம் நடத்தலாமா என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார். அதைத் தொடர்ந்து இலங்கை கடற்படையால் தமிழக மீனவர்கள் தாக்கப்படுவது குறித்து பேசிய அவர், 5 ஆண்டுகளுக்கு நாம் தமிழர் கட்சிக்கு வாய்ப்பு கொடுத்தால் தமிழக மீனவர்களை இலங்கை கடற்படை தொட்டுவிடுமா என பார்க்கலாம். அப்படி தொட்டால் அன்றைய தினமே பதவி விலகி விடுவேன் என்று ஆவேசமாக கூறினார்.